அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை யூனிட் வைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது unit 3 காப்பியங்கள்லேருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். யூனிட் 3யோட சிலபஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்த்துடலாம். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், நளவெண்பா, தேம்பாவணி, ரச்சன்ய யாத்ரிகம், சீரா புராணம், இயேசு காவியம் இவற்றுடைய காலம், ஆசிரியர் வரலாறு, நூலின் மையப்பொருள், பதிப்புகள், உரைகள். 1, 2, 3, 4, 5. முதல்ல இந்த 5 பகுதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏனைய அந்த காப்பிய இலக்கியங்களோட ஏனைய தகவல்களை அடுத்து படிங்க. அதுக்கு முன்னாடி பிரைமரியாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த 5 தான். இப்போ பிஜிடிஆர்பி 2012 கேட்கப்பட்ட கேள்வியை பார்க்கலாம். கண்ணகியின் தோழி தேவந்தி. ஆப்ஷன் இ, மூணாவது ஆப்ஷன் தேவந்தி அப்படிங்கிறது தான் சரியான பதில். வயந்த மாலை மாதவியினுடைய தோழி. சித்ராபதி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதவியோட அன்னை. manimegalai யின் உற்ற தோழி சுதமதி. ஆப்ஷன் 4 சுதமதி. இப்போ இங்கே நம்ம கண்ணகி தோழி யாருன்னு பார்த்துட்டோம், மாதவியோட தோழி யாருன்னு பார்த்துட்டோம், manimegalai யினோட தோழியும் யாருன்னு பார்த்துட்டோம். அடுத்து பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்றில் அந்த இலக்கியங்களில் காப்பியங்களோட பெயர்களும், பட்டியல் இரண்டுல அதோட ஆசிரியர்கள் பேரும் கொடுத்துருக்குறாங்க. சூளாமணி தோலாமொழி தேவர், குண்டலகேசி நாதகுத்தனார், பெருங்கதை கொங்குவேளிர், manimegalai சீத்தலை சாத்தனார். இப்போ இதுக்கான சரியான பதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். நூலின் இயல்கள் தந்திரம் என்ற பெயரால் வழங்கும் நூல் எது? திருமந்திரம், நாலாவது ஆப்ஷன். நூலின் இயல்கள் தந்திரம் என்ற பெயரால் வழங்கும் நூல் திருமந்திரம். மந்திரம் தந்திரம் அப்படி நினைவு வச்சுக்கோங்க, ரைமிங்கா நினைவு வச்சுக்கோங்க. ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள் என்று கூறியவர். பிஜிடிஆர்பி 2013 கேட்கப்பட்ட வினா. கவிதை இலக்கியங்களுக்குள் பேரிலக்கியமாக திகழ்வது. கவிதை இலக்கியங்களுக்குள் பேரிலக்கியமாக திகழ்வது kaappiyam. காப்பியம்ங்கிறது மற்ற எல்லா இலக்கியங்களை செய்யுளை விட 10 பாட்டு 8 தொகையெல்லாம் விட பெருசா இருக்கும். அதனால் அது பேரிலக்கியம். kaappiyam தான் கவிதை இலக்கியத்திலேயே பேரிலக்கியம்.
மணநூல் என்று அழைக்கப்படுவது seevaga sinthamani, ஆப்ஷன் டி. ஏன் seevaga sinthamani மணநூல்னு அழைக்கப்படுதுன்னா, சீவக சிந்தாமணியோட கதை தலைவன் சீவகன் வந்து 8 பெண்களை திருமணம் செய்து வாழக்கூடிய காதல் வாழ்க்கை நிகழ்த்துவதாக அந்த இலக்கியம் அமைந்திருக்கும். எப்பயுமே இப்போ தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பாலு மகேந்திரான்னு ஒரு இயக்குனர் இருந்தார். அவர்கிட்ட வந்து நீங்கள் எடுக்கிற படத்துலலாம் வந்து ஒரு ஆக்ஷன் காட்சி இல்லை, காதல் காட்சி இல்லை, இந்த மாதிரி சாங் ஐட்டம் சாங் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்னென்ன கேட்டீங்க? காதல் காட்சி கேட்டிங்களா? காதல் காட்சி வேணுமா? காதல் காட்சி இருக்குது. ஃபைட்டு வேணுமா? ஃபைட் இருக்குது. டான்ஸ் வேணுமா? டான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த படத்துக்கு நீங்கள் கேட்டவை அப்படின்னே பெயர் வச்சார். அதுபோல எல்லாருமே வந்து சமண சமயத்தை பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமண சமயம் எப்ப பாரு நிலையாமையை சொல்லிக்கிட்டே இருக்குது, யாக்கை நிலையாமைங்குது, செல்வம் நிலையாமைங்குது, பெண் வழி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுது, ஒரு நல்லாவே இல்லையே, ஒரு என்டர்டெய்னிங்காவே இல்லையே அப்படின்னு சொல்றதுனால இந்த சமண இலக்கியத்துக்கு இந்த குறையை போக்குறதுக்காக சீவகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து 8 பெண்களை திருமணம் செய்து வாழக்கூடிய காதல் வாழ்க்கையை நவிலும் விதமாக இந்த சீவக சிந்தாமணியை வந்து ஆசிரியர் அமைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த 8 திருமணங்களுக்கு அப்புறம் சீவகன் வந்து சமண சமயத்திற்கு திரும்புவதாக இந்த சீவக சிந்தாமணி வந்து அமைந்திருக்கும். அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்கு உரியவர் யார்? சாத்தனார். சாத்தனார் யாருக்கிட்ட சொல்றாரு அப்படின்னா இளங்கோவடிகள் கிட்ட சொல்றார். manimegalai யால் யானை தீ பசிநோய் தீர்க்கப்பட்டவள் யார்? காயச்சண்டிகை. manimegalai யால் யானை தீ பசிநோய் தீர்க்கப்பட்டவள் காயச்சண்டிகை. குண்டலகேசிக்கு எதிராக தோன்றிய வாத நூல் நீலகேசி. குண்டலகேசி அதற்கு எதிராக தோன்றிய நூல் நீலகேசி. கேசி கேசின்னு முடியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பிய விதிகள் பற்றி கூறும் இலக்கண நூல் எது? தண்டி அலங்காரம். காப்பிய விதிகள் பற்றி கூறும் இலக்கண நூல் தண்டி அலங்காரம். புகார் காண்டத்தின் இறுதிக்காதை. புகார் காண்டத்தின் இறுதிக்காதை நாடுகாண் காதை. மதுரையை தென்தமிழ் மதுரை என்று குறிப்பிடும் நூல் எது? manimegalai. மதுரையை பத்தி manimegalai வந்து தென்தமிழ் மதுரைன்னு மட்டும் சொல்லல. manimegalai யில மதுரையை வந்து தென்தமிழ் மதுரை, வெம்மையின் மதுரை, தக்கன மதுரை, தக்க மதுரை அப்படின்னு பல்வேறு வகையான வர்ணனைகளால மதுரையை வந்து manimegalai குறிப்பிடுது.
சமயக்கணக்கர் தம் திறம் கேட்ட காதை இடம்பெறும் நூல், அதுவும் வந்து manimegalai தான். இப்போ வந்து நம்ம ஐம்பெரும் காப்பியம் மற்றும் ஐஞ்சிறுங்காப்பியம் இரண்டுலையுமே இருக்கக்கூடிய பெரும்பிரிவுகள் என்னது? இப்போ வந்து silapathigaram, manimegalai எல்லாம் பெரும்பிரிவு வந்து காண்டம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி சிறு பிரிவுலாம் காதை அப்படின்னு இருக்கும். அதே சீவக சிந்தாமணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இலம்பகம் அப்படின்னு இருக்கும். அப்போ ஐம்பெரும் காப்பியம் ஐஞ்சிறும் காப்பியத்துல இருக்கக்கூடிய பெரும்பிரிவுகளின் பெயர் என்ன, சிறு பிரிவுகளின் பெயர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம என்னென்ன இந்த உட்பிரிவுகளோட பெயர்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். silapathigaram த்துல 30 காதைகள் தான் இருக்கு. அந்த 30 காதையும் ஆர்டர் வைஸா நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறது வந்து தேர்வுக்கு ரொம்ப பயன் தரும் வகையில் இருக்கும். வைர வியாபாரி இடம்பெறும் kaappiyam எது? பொற்கொல்லன் இடம்பெற்றால் அது வந்து silapathigaram. வைர வியாபாரி வந்தா அது வந்து வளையாபதி. வா வா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வைர வியாபாரி வளையாபதி அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. வைர வியாபாரி இடம்பெறும் kaappiyam வளையாபதி. பாளையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? குண்டலகேசி. நீங்க இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போர்க்குறி காயமே புகழின் காயம், யார்க்கது வாய்க்கும் ஆ ஆ நோக்குமின் என்று கூறிய கதாபாத்திரம் சீவக வழுதி என்னும் கதாபாத்திரம். இந்த வரிகள் வந்து மனோன்மணியம் அப்படிங்கிற காப்பியத்துல வருது. உவே சாமிநாதையர் முதல் முதலில் பதிப்பித்த நூல் எது? seevaga sinthamani. கம்பராமாயணம் நூலுக்கு கம்பர் சூட்டிய பெயர் யாது? ராமாவதாரம். கம்பராமாயணத்திற்கு கம்பர் சூட்டிய பெயர் ராமாவதாரம். PGTRB 2015 question. பாசண்ட சாத்தன் யாருக்காக மாயக்குளவியாய் உருவெடுத்தான்? மாலதிக்காக மாயக்குளவியாய் சாத்தன் உருவெடுத்தான். மாயக்குளவி மாலதி என்று நினைவுல வச்சுக்கோங்க. இது வந்து silapathigaram த்துல புகார் காண்டத்துல இருக்கு. கலைத்திறம் உரைத்த காதை அப்படிங்கிற காதையில இது வருது. அடிகள் முன்னர் யான் அடி வீழ்ந்தேன் யார் யாருக்கு கூறியது? மாதவி கோவலனுக்கு கூறியது. அப்போ இது வந்து silapathigaram த்துல தான் இடம்பெற்றிருக்கிறது. silapathigaram த்தில் புறஞ்சேரி இருந்த காதை அப்படிங்கிற காதையில இந்த தகவல் வருது.
ஆடவரை வெறுக்கும் டேஸ் சீவகன் மணந்தான். ஆடவரை வெறுக்கும் எந்த பெண்ணை சீவகன் மணந்தான்? இது வந்து சீவக சிந்தாமணியில வருது. சுரமஞ்சரியை சீவகன் மணந்தான். இந்த தகவல் வந்து சீவக சிந்தாமணியில சுரமஞ்சரியார் இலம்பகம் அப்படிங்கிற பிரிவுல இந்த தகவல் வருது. ஆடவரை வெறுக்கும் சுரமஞ்சரியை சீவகன் மணந்தான். நாளும் நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ? இவ்வடிகள் அமைந்துள்ள நூல் எது? குண்டலகேசி. திவிட்டன் விஜயன் என்பவரின் கதையை விளக்கும் நூல் எது? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சிறிய குறிப்பை நம்ம பார்க்கலாம். சுரமை நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டை போதன வானகர் என்னும் நகரிலிருந்து பயாபதி என்னும் அரசன் வந்து ஆட்சி செய்கிறான். இந்த பயாபதிக்கு மிகாபதி, சசி அப்படின்னு சொல்லி இரண்டு மனைவியர். மிகாபதியோட பையன்தான் விஜயன், சசியோட பையன் திவிட்டன். இந்த இருவருடைய கதையையும் சொல்லக்கூடிய நூல் வந்து சூளாமணி. எனவே திவிட்டன், விஜயன் இருவரின் கதையை விளக்கும் நூல் சூளாமணி. இவ்வுலகிற்கெல்லாம் ஒப்பற்ற மாமணி போன்று மிக்க ஒளியை தரும் தெய்வ மகள் என்று கண்ணகியை போற்றியவள் யார்? சாலினி. சாலினி என்ன சொல்லுவா அப்படின்னா, இவளோ கொங்கர் செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்த தவக்கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி. ஒப்பற்ற மாமணி போல் மிக்க ஒளியை தரும் தெய்வ மகள் ஒரு மாமணியாய் உலகிற்கோங்கிய திருமாமணி அப்படின்னு சாலினி தான் கண்ணகியை நோக்கி சொல்றா. சூளாமணி வடமொழியிலுள்ள எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? சூளாமணியை எழுதினது தோலாமொழி தேவர். அவரோட இயற்பெயர் தெரியல. தோலாமொழி தேவருங்கிறது அவரோட இயற்பெயர் கிடையாது. அவர் வந்து ஸ்ரீபுராணம் அப்படின்னு வடமொழியில இருந்த நூலை தழுவிதான் சூளாமணியை இயற்றியிருக்கார். இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல தோன்றியவள். இது கம்பராமாயணத்துல இருக்கு. மந்தரை, ஆப்ஷன் பி மந்தரை. இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் தோன்றியவள், ஆப்ஷன் பி மந்தரை. உரம்கொள் தேமலர் சென்னி உரிமைசால் வரம்கொள் பொன்முடி தம்பி வனைந்திலன். தம்பியின் பெயர், இங்கு தம்பி என்று குறிப்பிடப்படுபவன் பரதன். இது வந்து கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள்.
கண்ணப்ப நாயனாரின் நாடு எது? கண்ணப்ப நாயனாரின் நாடு பொத்தப்பி நாடு. நம்பியாரூரை வளர்த்த அரசர் யார்? நம்பியாரூரை வளர்த்த அரசர் நரசிங்க முனையர். நரசிங்க முனையர் தான் நம்பியாரூரை வளர்த்தார். நம்பியாரூரர் அப்படின்னா யாரு அப்படின்னா சுந்தரர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தான் இந்த நம்பியாரூரர். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து நம்பியாரூர் என்னும் ஊரை சேர்ந்தவர் என்பதால் அவரோட வந்து ஆளுடைய நம்பி அப்படின்னும் அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். ஆளுடைய அரசு என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். கொங்குவேளிர் இயற்றிய நூல் பெருங்கதை. கட்டியங்காரனின் பட்டத்து யானையின் பெயர் என்ன? அசனிவேகம். கட்டியங்காரனின் பட்டத்து யானை அசனிவேகம். PGTRB 2017 கேட்கப்பட்ட வினாக்கள். manimegalai யில் உள்ள பாத்திரம் பெற்ற காதையில் விஸ்வாமித்திரன் கதையை கூறுபவர் யார்? Option C Theevathilakai. manimegalai யில் உள்ள பாத்திரம் பெற்ற காதையில் விஸ்வாமித்திரன் கதையை சொல்பவள் தீவதிலகை. அருக்க சந்திரவாத சருக்கம் இடம்பெற்றுள்ள kaappiyam நீலகேசி. அருக்க சந்திரவாத சருக்கம் இடம்பெற்றுள்ள kaappiyam நீலகேசி. PGTRB 2019 கேட்கப்பட்ட வினா. திருந்தாச்செய்கை தீத்தொழில் படால் யார் கூற்று? மாதவி. திருந்தா செய்கை தீத்தொழில் படால் யார் கூற்றுனா மாதவியோட கூற்று. ஒளியை விட ஒளி குறைந்த வேகம் கொண்டது. அதாவது லைட்டை விட சவுண்ட் வந்து குறைந்த வேகம் கொண்டது அப்படின்னு அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? நீலகேசி. ஆப்ஷன் டி நீலகேசி தான் ஒளியை விட ஒளி குறைந்த வேகம் கொண்டது என்ற அறிவியல் உண்மையை கூறுகிறது. silapathigaram த்திற்கு அமைந்த பழைய உரை எது? ஆப்ஷன் சி அரும்பத உரை. அரும்பத உரை தான் silapathigaram த்துக்கு அமைந்த பழைய உரை. பழைய உரை அரும்பத உரை. பிடித்த கல்வி பெரும்புனை விடுவது எது? பசிப்பினி. பிடித்த கல்வி பெரும்புனை விடுவது பசிப்பினி. Option C.
2012லேருந்து 19 வரைக்கும் கேட்கப்பட்ட அனைத்து வினாக்கள்ல இருந்தும் யூனிட் 3லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை தொகுத்து இங்கே பார்த்துட்டோம். மிச்சம் இருக்கிறது வந்து 2022ல் நடந்த தேர்வுகள் மட்டும்தான். 2022ல் ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2ன்னு 2 தேர்வுகள் நடந்திருக்குது. அந்த கொஷின்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பிஜிடிஆர்பிக்கு படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.